அரிசி மாவு இடியாப்பு மாவு தான் எடுத்திருக்கேன். இப்போ எடுத்த மாவு எடுத்த கப் அளவுக்கு நான் தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ இதை கடாயில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு 2 நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டுக்கலாம். இப்போ தண்ணி கொதிக்கும் போதே இப்போ இதில் கூடிய நம்ம ஒரு ஸ்பூன் கேரட்டு சேர்த்துக்கோங்க. சும்மா கொஞ்சமாக மல்லி இலை, காரத்துக்கு மிளகாய், 1/4 டீஸ்பூன் கம்மியாக உப்பு. இப்போ இந்த தண்ணி கொதிக்கும் போதே நெய் இல்லைன்னா நமக்கு எதனால் எண்ணெய் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இப்போ தண்ணி நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம அரிசி மாவு சேர்த்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுக்கலாம். சிம்மில் போட்டுட்டு கலந்து விட்டுக்கோங்க. இப்போ மாவு எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. ஒரு 2 நிமிஷம் நம்ம மூடி போட்டு ஆற விட்டு நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இப்போ நம்ம நல்லா மாவுலாம் நல்லா பிசைஞ்சு நல்லா இந்த சைஸு நல்லா அரை நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு இந்த அளவுக்கு பிடிச்சி எடுத்துக்கோங்க. இப்போ நமக்கு தண்ணியுமே நல்லா ஹீட் ஆயிடுச்சு. இட்லி பாத்திரம் இருந்தால் இட்லி பாத்திரத்தில் இருந்தால் அவிச்சுக்கோங்க. இல்லைன்னா இந்த மாதிரி ஸ்டீமரில் எதுலனாலும் நம்ம அவிச்சுக்கலாங்க. இதை இப்போ ஒரு 3 நிமிஷம் நம்ம வேக விட்டு எடுத்துக்கலாம். இப்போ நமக்கு அருமையான பிரேக்ஃபாஸ்ட் ரெடி ஆயிடுச்சுங்க. ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்மளுடைய அருமையான மினி கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சுங்க. சட்டுன்னு செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபிங்க. தாளிக்க வேண்டாம், ஒன்றுமே செய்ய வேண்டாம். இந்த ரெசிபி ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இது மேலே கொஞ்சம் தேங்காய் துருவிக்கோங்க. கொஞ்சம் நெய்யாக எதுனாலும் இருந்தால் அப்படி லைட்டாக மேலே விட்டுட்டு தேங்காய் துருவி அருமையாக நம்ம சாப்பிட்லாங்க. நல்லா சூடோடு சாப்பிடும்போது டீ கூட என்னால் காலையில் சட்டுன்னு சைடிஷ் இல்லாமல் ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தான் பார்த்துருக்கோங்க. இது மாதிரி ரெசிபிஸ்லாம் வேணுன்னா.